33 ஆண்டுகள் ஆட்சி கட்டிலில் இருந்த இயக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் உழைப்பால் தமிழக மக்களுக்காக அரும்பாடுபட்ட இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்படிப்பட்ட இயக்கத்தை அதல பாதாளத்தில் தள்ளி அனைத்து தேர்தல்களிலும் படுதோல்வியை ஏற்பட செய்தவர் எடப்பாடி பழனிசாமி. புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் மறைவிற்கு முன் AIADMK 44% வாக்குகள் இருந்தது. எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பின்பு 22% வாக்குகளாக குறைந்து விட்டது. ஏனென்றால் தனது பதவி வெறியால் கட்சியில் இருந்தவர்கள் அனைவரையும் நீக்கியது. பிறகு கூட்டணி கட்சிகளையும் கழற்றிவிட்டு துரோகம் செய்தவர் எடப்பாடி பழனிசாமி. AIADMK தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் பல தேர்தல்களிலும் படுதோல்வியை சந்தித்து வருகிறது. தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக தினம்தோறும் கொலை, கொள்ளை, ஊழல் செய்து வருகிறது. எதிர்த்து கேட்க எதிர்க்கட்சியான எடப்பாடி பழனிசாமியினாலும் முடியவில்லை. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும் பொழுது செய்த ஊழல் வழக்குகள் மற்றும் கொடநாடு வழக்கு என திமுகவிடம் சிக்கியுள்ளது. ஆகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு சரியான தலைமையில் வந்தால் மட்டுமே மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும். இதை உணர்ந்த தொண்டர்கள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமியின் தலைமைக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார்கள்.